புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அவருடைய திரைப்படத்திலே வந்த பாடல் வரிகளைப் போல, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யாரென்று ஊர் சொல்ல வேண்டும் என்கிற அந்த வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்து மறைந்தவர். புரட்சித் தலைவர் MGR இல்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிற பல பிள்ளைகள் படிப்பை அந்த எல்லையை கூட தொற்றிருக்க முடியாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே படித்து வளர்ச்சி அடைந்து பல உயர் அதிகாரிகளாக, போலீஸ் அதிகாரிகளாக, பல அலுவலகங்களில் தலைமை பொறுப்பிலே இருந்து அதிகமான பேர் உருவாக்கப்பட்டதற்கு காரணம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள்தான். ஆக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் இன்றைக்கும் மறையவில்லை, ஏழை மக்களின் இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
புரட்சித் தலைவர் வந்து 109வது பிறந்தநாள் நாடு உலக தமிழர்கள் எல்லாம் வந்து கொண்டாடுற ஒரு பிறந்தநாள் வந்து புரட்சித் தலைவருடைய பிறந்தநாள் தான். ஏன்னா எந்த தலைவரும் தன்னலமற்ற தானே தலைவர் என்ற ஒரு இது, மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த தலைவரில் புரட்சி தலைவர் தான் நிற்கிறது. இன்றைக்கி 1000 தலைவர்கள் இருக்கான், ஆனால் 1000 தலைவர்கள் வந்து போகலாம். ஏன்னா இப்போ நேற்று மறைந்த இப்போ கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி மறைந்த கலைஞர் கருணாநிதி கூட யாரும் நினைவில் கொள்றதில்லை பெருசாக. ஆனால் புரட்சி தலைவர் வந்து இன்றைக்கும் வந்து மக்கள், அடித்தட்டு மக்கள்லேருந்து உலக தமிழர்கள் வரைக்கும் புரட்சி தலைவர் இன்றைக்கி மறக்காமல் இருக்காங்கன்னா எல்லாமே மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே நல்லதை செய்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவர் புரட்சி தலைவர் MGR.
மக்கள் போற்றும் மாமனிதர், மங்காத புகழ் கொண்ட வரலாற்று சிறப்புமிக்க அழிக்கவே முடியாத புகழ்பெற்ற மாமனிதர், எங்கள் தங்கம் மன்னாதி மன்னன், எங்கள் இதயத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய இதயக்கனி, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை, மாபெரும் சொத்தை எங்களுக்கு விற்று சென்ற ஒரு மாபெரும் பொன் மனிதர். அவர் புகழ் என்றும் நீடூழி வாழ வேண்டும்.
உலகம் போற்றும் உத்தம தலைவராக அடித்தட்டு மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழ்மை நிலையிலே இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் பல்வேறு சரித்திர சாதனைகளை படைத்தார் புரட்சி தலைவர் MGR. அவர் 10 ஆண்டு கால ஆட்சியிலே அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சி நடத்தி காட்டினார் புரட்சி தலைவர். கருணாநிதியிடம் கணக்கு கேட்டு இயக்கத்தை ஆரம்பித்தவர் புரட்சி தலைவர். இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வந்தாலும் அவர் ஒருவரே இந்த இயக்கத்தை கட்டி காத்தார். இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் காலமெல்லாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இன்றைக்கு ஒரு கரைவேட்டி கட்டி கொண்டு உலாத்துகிறார் என்று சொன்னால் புரட்சி தலைவரை தெய்வமாக கருதுகிறார்கள்.
புரட்சித் தலைவர் MGR அவர்களை வணங்கி, நாடென்ன செய்தது நமக்கு என்று கேள்வி கேட்ட, நீ என்ன செய்தாய் அதற்கு என்று மக்களை கேட்க வைத்த மாமனிதர் எங்கள் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் பிறந்த நாள் அன்று ஊரே போற்றி வணங்கும் எங்கள் தலைவரை வணங்கி நாங்கள் எல்லாம் 2026 MGR துவக்கி வச்ச கட்சி ஆட்சி அமைக்கும், அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லி வணங்குகிறேன்.
புரட்சித் தலைவர் அவரால் 77இல் MP ஆக்கப்பட்டவன் நான். அவருக்கு நன்றி சொல்லி இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளிலே அவர் செய்த நல்லாட்சியை நல்ல பண்புகளோடு மக்களுக்காக உழைத்து மக்களினுடைய நன்மைக்காகவே பாடுபட்டவர் புரட்சித் தலைவர் MGR. அவர்கள் வழியிலே அம்மாவும் புரட்சித் தமிழர் எடப்பாடி அவர்களாகவும் வழிநடத்தி எங்களை செல்லுகிறார்கள் என்பதை வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதய புரட்சித் தலைவர் 10 ஆண்டுகள் சிறப்பான முறையில் தமிழகத்தை ஆட்சி புரிந்து அடித்தட்டு மக்கள் உயர்வதற்கும் அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் சமூகத்தில் உயர்ந்த நிலை செல்வதற்கும் பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். அவர்கள் வழியில் வந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் சிறப்பான ஆட்சியை தந்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா விட்டு சென்ற அந்த ஆட்சியை 4.25 வருடம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி செய்து மக்களுக்கு பல நலப்பணிகளை செய்து இன்று மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சராக அவர்தான் வர வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்ற ஒரு தலைவராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம்.
ஏழை மக்கள் நலம் பெற வேண்டும், வறுமை ஒழிய வேண்டும், தீய சக்தி கருணாநிதியை ஒழிக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த இயக்கத்தை தோற்றுவித்த புன்னகை மன்னன் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் பள்ளி செல்லும் மாணவர்கள் நலமுடன் படித்து ஒருத்தன் வாழ்க்கையில் உயர வேண்டுமென்றால் நல்ல கல்வி வேண்டும், நல்ல கல்வி பயில உணவு வேண்டும். அப்படி சத்துணவு திட்டங்களை தந்து நல்லபடியாக படித்து மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நல்ல பல திட்டங்களை தீட்டியவர் புரட்சித் தலைவர் MGR.
எல்லோரும் பிறக்கிறார்கள், வாழ்கிறார்கள், மறைகிறார்கள். ஆனால் மறைந்தும் மறையாமலே என்றும் எல்லோருடைய இதயங்களிலும் வாழக்கூடிய பெயர் பெற்றவர்கள் வெகு சிலரே. அதில் எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் தலைவர் புரட்சி தலைவர் MGR என்ற அந்த மூன்று எழுத்துக்கு சொந்தக்காரர். அவருக்கு ஒரு சிறப்பான இடம் உண்டு. அவருடைய பாடல்கள் இருக்கும் வரை, இந்த கழகம் இருக்கும் வரை அவருக்கு என்றுமே மறைவு கிடையாது.
MGR பார்க்க தான் வருஷம்னா கருநாள் நாளில் வந்து MGR சமாதி, அம்மா சமாதி எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு நினைவாலயம், MGR வீடு எல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் போகிறோம். MGR எங்கள் கூடயே இருக்கிற மாரி, எங்களுக்கு jayalalitha அம்மாவும் MGR எங்கள் கூடயே இருக்கிற மாரி. நாங்கள் வருஷம் பூரா நாங்கள் சாவல வரல உயிரோடு வந்தோமாக்கா நாங்கள் வந்துக்கிட்டே தான் இருப்போம். வருஷம்னா வந்துக்கிட்டே தான் இருப்போம். நான் 2 வாட்டி பார்த்துருக்கேன். jayalalitha அம்மாவை 5 வாட்டி பார்த்துருக்கேன்.
2026 சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சர் ஆக செங்கோட்டையில் எடப்பாடியார் அவர்கள் கொடியேற்றுவார். இது புரட்சித் தலைவர் மீது ஆணை, புரட்சித் தலைவர் அம்மா மீது ஆணை, ஆணையிட்டு இந்த வெற்றிக்கனியை பறித்து தருவோம் தருவோம் என்று சொல்லி சூழிருக்கிறோம்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் MGR ஆசியோடு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அருளோடு தலைவர் 109 பிறந்தநாளில் கழகத்தின் எழுச்சிமிகு தலைவர் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் கழக கொடியேற்றி தலைவருக்கு மாலை அணிவித்து கோட்டையை நோக்கி புறப்படுகிறார். எங்கள் வெற்றி பயணம். இன்றைய செய்தி நாளை வரலாறு. நாளை முதலமைச்சர் எங்கள் எடப்பாடியார். எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது. வெல்லுவோம் 234.
புரட்சி தலைவர் உருவாக்கின அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது. புரட்சி தலைவருக்கு பின்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழிநடத்தி வந்தார்கள். அம்மா மறைவுக்கு பிறகு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் வருங்கால தமிழக முதலமைச்சரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இன்று விழாவாக, பெரிய விழாவாக நாங்கள் கொண்டாடுறோம். அடுத்த வருஷம் அவர் முதலமைச்சராக இதை விட நாங்கள் சிறப்பாக கொண்டாடுவோம்.